Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி மத்திய அரசு பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நல்ல செய்தியை தெரிவிச்சிருக்கு. அது என்னன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். சமீபத்தில் மத்திய அரசு ஜூலை மாதத்துக்கான அகவிலைப்படியை மூணு பர்சன்ட் அதிகரித்து மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளித்து, அடுத்ததாக எட்டாவது ஓ ஓய்வூதிய குழு பற்றிய அறிவிப்புக்காக ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். எட்டாவது ஊதியக்குழு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி யூனியன் பட்ஜெட்டின் போது அறிவிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. பட்ஜெட் இந்த அறிவிப்புக்காக சரியான நேரமாக இருக்கும் என ஒரு தொழிற்சங்க தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அரசாங்கம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் அளிக்கவில்லை. எனினும் பல தரப்புகளிடமிருந்து இது குறித்து சில முக்கிய அப்டேட்கள் வந்த வண்ணம் உள்ளன. இவற்றைத் தொடர்ந்து கூடிய விரைவில் அடுத்த ஊதியக்குழு பற்றிய அறிவிப்பை அரசாங்கம் வெளியிடும் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.